கஷ்டம் தீரணும்னா நீங்கள் நினச்ச காரியம் நடக்கணும்னாலும் ஒரு பத்து துளசி செடி கோயிலுக்கு தானம் பண்ணலாம். இல்லை இப்போ ஒரு பர்த்டே வருது, செலிப்ரேட் பண்ணுறீங்க, ஃப்ரெண்ட்ஸுகளை கூப்பிடுறீங்க, அவங்களுக்கு பத்து துளசி செடியை தானம் கொடுக்கலாம். கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு செண்பகம் மரம் கொண்டு ஊன்றியே கொடுக்கலாம். ஒரு அஞ்சு மரம். தொழில் நன்றாக நடக்க, தொழில் நன்றாக நடக்க நீங்கள் உங்கள் கல்லாவில் லெமன் போட்டு வைங்க. காசு வைக்கிற பெட்டி இருக்கும்ல, அதில் ஒரு லெமன் போட்டு வைங்க. சரிங்களா? அப்புறம் உங்கள் வீட்டு பீரோ லாக்கரில் வெள்ளை துணியில் இவ்வளவு உப்பு முடிச்சு போல் கட்டி போட்டு வைங்க. சரிங்களா? தென்கிழக்கு மூலை சமையல் அறையில் நீங்கள் என்ன செய்யணும், ஜாடி நிறைய உப்பு போட்டு வைக்கணும். தென்கிழக்கு மூலையில் உப்பு ஜாடி வைக்கணும். அடுத்தாற் போல் வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்கணும். வர வேண்டிய பணம் வர்றதுக்கு நீங்கள் வீட்டில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு வீடு துடைக்கணும். காளியம்மன் கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்து அதில் நீங்கள் எழுதுங்க. வெள்ளை பேப்பரில் யார் தரணுமோ அவங்க பேரை சொல்லி எழுதி, இந்த வர வேண்டிய பணம் வந்துடுச்சுன்னா அந்த பணத்தை எனக்கு வரவழைச்சி கொடுத்தாயே, அந்த பணம் வந்ததும் உன் கழுத்து நிறைய மாலை சாத்துறேன், அர்ச்சனை வைக்கிறேன், ஒரு கிலோ சர்க்கரை பொங்கல் போட்டு தானம் பண்ணுதேன், என் பணத்தை என் கையில் வாங்கித்தாயம்மான்னு சொல்லி காளியம்மன்ட்ட வேண்டுங்க. செய்வீங்களா? அப்படி வேண்டுங்க, பணம் வந்துடும். தொழில் நடக்க இந்த மாதிரி உங்கள் கல்லாப்பெட்டியில் ஒரு லெமன் போட்டு வைங்க. இடது ஷர்ட்டு பாக்கெட்டில் எப்போதும் பணம் வச்சு வைங்க, பணத்தட்டுப்பாடு வராது. நீங்கள் குளிக்கிற தண்ணியிலையும் கூட ரெண்டு கல்லுப்பு போட்டு குளிக்கலாம். லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். செய்வீங்களா?
Thank you thank you. எப்பவும் கல்லாப்பெட்டியில் ஒரு லெமன் கிடக்கணும். நீங்கள் காளியம்மன் கோயிலுக்கு போகிறீங்க, பாதத்தில் ரெண்டு லெமன் வச்சு ஒன்று அம்மனுக்கே கொடுத்துட்டு ஒன்றை கொண்டு வந்து கல்லாப்பெட்டியில் போட்டு வைக்கணும். டூ வீலர் வச்சுருந்தீங்கன்னா டூ வீலரில் போட்டு வைக்கணும். ம் வாட்ஸ்அப்பில் வந்தது குட் நைட்டு. இப்படி தான் நீங்கள் காலையும் மாலையும் விளக்கேற்றணும். வீட்டு பூஜை ஷெல்ஃபில் சின்ன விளக்கு வச்சாலும் போதும். விளக்கு ஏற்றுறது வந்து மகாலட்சுமியை ரூபத்தில் நம்ம வீட்டுக்கு அழைக்கதா அர்த்தம். தீபச்சுடர் ரூபத்தில் மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு அழைக்கிறது தான் விளக்கேற்றுவது. அதனால தவறாமல் காலையும் ஜ விளக்கேற்றின வீட்டில் இருள் என்பதே கிடையாது, பண இருளே வராது. அதனால் காலையிலையும் குளித்து முழுகி சுத்தமானதும் விளக்கேற்றுங்க. சாயந்தரமும் என்ன செய்யுங்க, கைகால் முகமெல்லாம் கழுக்கிட்டு விளக்கேற்றுங்க. வீடு நல்லபடியாக இருக்கும். மங்களகரமான பாடல்களை போட்டு விடுங்க. தொழில் விருத்தியாக நடக்கிறதுக்கு சஷ்டி கவசம், விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் ஏதோ ஒன்றை போட்டு விட்டுக்கிட்டே வேலை செய்யுங்க. உங்கள் செல்லை உங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி செய்யுங்க.